ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மஞ்சள் பூசணியை வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து தொட்டுட்டு சாப்பிட மட்டும் இல்லை, நார்மலாக நம்ம சும்மா சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஆஃப் கேஜி போல் மஞ்சள் பூசணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே இருக்கிற தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் குட்டி குட்டியாகவும் வேணாம், அதே சமயத்தில் ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். மீடியம் சைஸ் இருந்தால் போதும். இது கூடவே வந்து அது கூட கிடைக்கிற விதைகளை வந்து நீங்கள் இது மாதிரி தனியாக எடுத்து வச்சு நார்மலாக வெயிலில் வந்து ஒரு நாள் வச்சு எடுத்திங்கன்னா உள்ளே இருக்க சீட்ஸ் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு இன்றைக்கி சின்ன சின்னதாக ஒரு நாலு வரமிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாயோட வரமிளகாயோட ஃப்ளேவர் இந்த பொரியலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நான் வந்து இந்த காயை வந்து குழந்தைங்க சும்மா தான் சாப்பிட விரு விருப்பப்படுவாங்க. அதனால் நான் பருப்பு எதுவும் தாளிக்கலை. ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்ட கடலை பருப்பு, பாசிப்பருப்பு கூட எண்ணெய் கூட சேர்த்து தாளிச்சிக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணியை தூக்கி உள்ளே போட்டுக்கலாம். இந்த காய் வந்து வேகிறதுக்கு ரொம்ப குறைவான டைம் தான் எடுக்கும். அதனால் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காய் வந்து அரை அளவுக்கு முழுகிற மாதிரி ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ரொம்பவே சீக்கிரமாக வெந்து வந்துடும். ரொம்ப அதிகமான தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா காய் வந்து தண்ணி சுண்டுற வரைக்கும் வெந்து வெந்து ஒரு மாதிரி கொல கொலப்பாக வந்து ஆகிடும் மாவு மாரி. அதனால் நம்ம வந்து கம்மியான அளவு பார்த்து தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கான தண்ணி தான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், காய் எனக்கு அரை அளவுக்கு தான் வதைய மூழ்கி இருக்குது. இதை வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அப்பப்போ ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து காயை மிக்ஸ் பண்ணி கொடுத்து வேக வைக்கணும். ஏன்னா வந்து தண்ணி கம்மியாக வச்சுருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடிப்பக்கம் நல்லா வெந்துடும், மேல் பக்கம் வேகாது. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு தண்ணி நல்லா சுண்ட ஆரம்பிச்சிருச்சு, காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த காய்க்கு ஸ்கிப் பண்ணாமல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம் பொடி பண்ணி. இது லைட்டான ஒரு ஸ்வீட்டில் இருக்கிறதுனால அந்த காய் இது கூட சர்க்கரை சேர்த்து சாப்பிடும் பொழுது அந்த காரத்துக்கும் சர்க்கரை டேஸ்ட்டுக்கும் ஸ்வீட்டுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு சர்க்கரையோடைய ஃப்ளேவர்லாம் நல்லா காய்க்குள்ளே போயிட்டு சாப்பிடும் பொழுது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கூட பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் நமக்கு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.